எங்க ஆட்சி பார்த்து பத்து வருஷம் இருண்டு ஆச்சுக்கிறார் நீ என்ன செஞ்ச கிழிச்ச நாலு வருஷத்துல செஞ்சிருக்காரா செஞ்சிருக்காரு கடன் வாங்கியிருக்காரு கடை நாலு லட்சத்தி முப்பத்தி கோடி நாலு வருஷத்துல கடன் வாங்கி எல்லா பத்திரிகையிலும் வந்தது இந்தியாவிலேயே கடன் வாங்குதல முதல் மாநிலம் தமிழ்நாடு அதுக்காக உனக்கு அரசாங்கத்தை கொடுத்தாங்க பிறக்கிற குழந்தைக்கே ஒன்றரை கடன் தான் பிறக்க போகுது பிறக்கிற குழந்தை லட்சம் கடல் தான் பிறகு அப்படி கடன் வாங்கின முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் இன்னைக்கு கடன் வாங்கி தான் இந்த செஞ்சா யாரு கட்டுவா நீங்க தாங்க கட்டணும் என்னவோ கடன் வாங்கி கொடுக்குறாரு வரி மேல வரி போட்டு தான் அந்த வரியிலிருந்து தான் பிச்சை முடியும் நாம நினைக்கிறோம் மகா ஸ்டாலின் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு